அடுத்தது பே அப்படிங்கிறத வார்த்தையை உச்சரிக்கிறோம். பே இது வந்து கேபிட்டல் லெட்டர். இங்கிலீஷில் வந்து பி அப்படின்னு நம்ம பண்ணுறோம். இது பே. இது வந்து இதில் ஸ்மால் லெட்டர் எழுதும் போது இப்படி எழுதுகிறோம், பே பே. இது வந்து ஒரு கான்சோனன்ட் அல்லது மிட் லவுட், மெய்யெழுத்து. ஆட்டோமேட்டிக்காக மெய்யெழுத்துனா என்ன ஆகும்? நம்ம தனியாக சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்லுவோம், ஒரு வார்த்தைகளில் சொல்லும் போது இப் இதான் உச்சரிப்போம். இப் வார்த்தைகளில் சொல்லும்போது இப்புன்னு அந்த உச்சரிப்பு வரும். இப்போ உதாரணத்துக்கு இது ஆர் பப்பியர். இது வந்து ரெண்டு பி இருக்கு. பப்பியர், பப்பியர்னா பேப்பர்னு அர்த்தம், தாள் அப்படின்னு சொல்கிறாங்கள, அதுக்கு தான் சொல்கிறது பப்பியர். ரெண்டாவது இன்னொரு உதாரணம் பார். பார், பார்னா ஜோடியா, பார்னா ஒரு ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து வர்றது, அது மாதிரி பார் ஜோடி, பேர். இங்கிலீஷில் வந்து பேர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி பார். இப்போ இது வந்து இன்னொரு இது சொல்கிறேன். இது வந்து பா பா இது மாதிரி பாப்பா அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு அப்பா வந்து இங்கே வந்து பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க, அம்மா வந்து மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்பா பா பா பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அப்பாவை கூப்பிடும் போது அவர் சொல்கிற வார்த்தை. இப்போ அந்த உச்சரிப்புக்காக நான் அதை சொல்கிறேன் நான். அடுத்த வார்த்தை கூ. இங்கிலீஷில் வந்து கியூ அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து கூ அப்படின்னு சொல்கிறாங்க. கூ அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. இது வந்து கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர். தமிழ் இங்கிலீஷில் வந்து கியூ அப்படின்னு சொல்கிறாங்க, இங்கே வந்து கூ அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. இது வந்து ஒரு கான்சோனான்ட்.
அல்லது மிட்லவுட், மெய்யெழுத்து. மெய்யெழுத்து, மெய்யெழுத்துன்னு நாம் சொல்லும்போது என்ன தரணும்? வார்த்தைகளில் சொல்லும்போது இக் அப்படிங்கிற சவுண்டு தான் வரும். இக் வார்த்தைகளில் பயன்படுத்தும் போது இக் அப்படிங்கிற சவுண்டு தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லுவோம். குவாட்ராட், குவாட்ராட், குவாட்ராட். குவாட்ராட்னா சதுரம் அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி சதுரம் மாதிரி வருதுல்ல, அப்போ வந்து அது குவாட்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாட்ராட். இப்போ இன்னொரு உதாரணம், குவெல்ல, குவெல்ல, சோர்ஸ் ஆதாரம், குவெல்ல ஊற்று அப்படின்னு சொல்கிறோம்ல. குவெல்ல, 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 குவெல்ல. இங்கே வந்து கூ, இங்கே கொஞ்சம் கொஞ்சம் குவெல்ல, ரொம்ப இங்கே வந்து கொஞ்சோண்டு கூங்கிற சவுண்டு வரும். எனக்கு ஊ இருக்கிறதுனால குவெல்ல, குவெல்ல, அதை வந்து பண்ணிக்கிறோம். அடுத்து ஏர். இப்போ இங்கிலீஷில் வந்து ஆர் அப்படின்னு உச்சரிக்கிறோம். இது வந்து தமிழ், இது வந்து கேபிட்டல் லெட்டர் ஆர், எர். இது ஸ்மால் லெட்டர். சில பேர் இப்படி போடுவாங்க, சில பேர் இப்படி கொண்டு அது மாதிரி ஸ்மால் லெட்டர் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி போடுறது உண்டு. இது மாதிரி ஸ்மால் லெட்டரில் இப்போது ஏர், இது வந்து ஒரு கான்சோனான்ட். கான்சோனான்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, மிட் லவுட், மெய்யெழுத்து. இப்போ மெய்யெழுத்துலாம் ஆட்டோமேட்டிக்காக அப்படி வந்துடணும், அந்த இருங்கிற சவுண்டு தான் வரும். ஆனால் நம்ம வந்து எப்பொழுதுமே ஆறை எப்படி உச்சரிப்போம்? நம்ம ர அப்படிங்கிறது நான் நுனி நாக்கை போய் மேல் அன்னத்தோட, பல்லுக்கு பக்கத்தில் இருக்கிற மேல் அன்னத்தோட ஒட்டுவோம். ஆனால் அது வந்து அந்த உச்சரிப்பு இங்கே கிடையாது, இருக்கும், ரொம்ப ரேராக இருக்கலாம். அவன் வந்து தொண்டையில் உச்சரிக்கிறாங்க. இப்போ இங்கிலீஷ்லேயே அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம உச்சரிக்கிறோம், ஆனால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ எப்படி தமிழில் ழங்கிறது கொஞ்சம் சிறப்பு ழகரங்கிற மாதிரி இங்கே இந்த எர் எர் அது மாதிரி பிரதர் இங்கிலீஷோட அப்படி தான் உச்சரிக்கணுங்கிறாங்க. அது வந்து அந்த அது கடைசியில் அந்த ஆறுங்கிற வார்த்தை கடைசியில் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் இந்த ழாங்கிற மாதிரி இந்த ழாவுக்கு எப்படி அந்த நாக்கை மடக்கி உள்ளார கொண்டு போகிறோமோ அது மாதிரி ஃபாதர் அந்த ழ அந்த இதில் கொண்டா கொஞ்சம் அந்த சவுண்ட் வரும். இங்கே தொண்டையில் இருக்குது அது மாதிரி வரும். அதனால் அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அது வந்து கொண்டு வந்ததுனால இல்லைனாக்கா நம்ம வந்து நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி ரேன்னு சொல்லிவிடலாம். ஏன்னா அப்பயும் அவங்களுக்கு புரியும். அதனால் நம்ம இது புரியாமல் வேறு ஏதாச்சும் அவங்க புரிஞ்சிக்க கூடாது. இருந்தாலும் நான் கரெக்டாக உச்சரிப்பு சொல்கிறேன். கரெக்டாக உச்சரிப்பு இப்போ ப்ரூடர் ப்ரூ அந்த மாதிரி எல்லாமே வரும். ரெண்டு. அதனால் அந்த இழுங்கிற சவுண்டு வரும். அதே மாதிரி இந்த இழு அந்த அந்த இழுங்கனாக்கா அந்த நாக்கை அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த அதுக்காக அப்படியே நினச்சிக்க வேணாம். அந்த மாதிரி அந்த ஆறை வந்து தொண்டையில் உச்சரிக்கணும், நாக்கில் உச்சரிக்கக்கூடாது. அதுதான் ஒரிஜினல் உச்சரிப்பு. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறதுனால நான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, சரி ஓகே இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம வந்து அப்படி கூட சொல்லலாம். இருந்தாலும் நான் எது ஒரிஜினல் உச்சரிப்புன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ராட் உச்சரிப்பு, ராட் ராட் அப்படின்னா ஒரு அட்வைஸ் அது மாதிரி சொல்லுவாங்க. அட்வைஸ் ஒரு ஆலோசனை, யோசனை அது சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ ரவும் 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 அமர் அவு ரவும் அப்படின்னா ஒரு ரூம், அறை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும். இப்போ நிறைய இந்த ப்ரூடர் இந்த கடைசியில் ஆறு வந்துச்சுன்னா அதை ரொம்ப ஹார்டாக உச்சரிக்கக்கூடாது. ப்ரூடர் அப்போ அட்லீஸ்ட் அதையாச்சும் நம்ம முயற்சி பண்ணணும். தொண்டையில் அந்த ஆறு வந்து தொண்டையில் வர மாதிரி உச்சரிக்கணும். ப்ரூடர் ஃபாட்டர் அப்படி உச்சரிக்கிறது பதிலாக கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். ப்ரூ ட ட வாயை மூடாமல் ப்ரூ ட ஃபா இதெல்லாம். இது வந்து ப்ரூடர்னா பிரதர்னு அர்த்தம். பிரதர் ஃபாட்டர் ஃபா இது மாதிரி மூட்டர் அம்மா, அப்பா. மூட்டர், ஃபாட்டர் கொஞ்சம் அந்த தொண்டையில் உச்சரிக்கிறது முயற்சி பண்ணலாம். ஆனால் ரெண்டு விதமான இந்த எர் அப்படிங்கிற இதுக்கு ரெண்டு விதமான உச்சரிப்பு இருக்குது. நம்ம வந்து அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தொண்டையில் வர்றது தான் ஒரிஜினல். அதுக்கப்புறம் நுனி நாக்கில் மேல் அண்டத்தோட ஒட்டி நம்ம வந்து ரே அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் ஓகே தான். ஆனால் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அது ஓகே தான். அதனால் அவங்க பேசுகிறப்ப அதை புரிஞ்சுக்கணுங்கிறேன். அவங்க பேசும்போது அதை புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.